டெஸ்ட் ஷூட் பண்ணலான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க. கடைசியில் வச்சு செஞ்சுட்டாங்க. கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் அப்படியே நின்னே ரியாக்ஷன் கொடுத்துருப்பா. அப்படி அது வந்து எக்ஸலண்ட், சூப்பர். ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒர்க் பண்ண படம். அதாவது இந்த கேரக்டர் எடுத்துக்கிறதுக்கே வந்து ஒரு கட்ஸ் வேணும். Suriya சார்கிட்ட இப்போ கொண்டு போனப்போ அவங்க பார்த்துட்டு இம்மீடியட்டாக வந்து நாங்கள் இதை வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷம். ஐயோ சூப்பராக பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணாங்க. ஆக்சுவலாக பயங்கர ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக நான் வந்து டைரக்ஷன் பண்ணுறது தான் என்னுடைய ஃபோக்கஸாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Bharath Seeni. நான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். இந்த படத்தில் வந்து அனிருத்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் இந்த கேரக்டர் வந்து வேறு ஒருத்தர் பண்ணுறதா இருந்தது. லாஸ்ட் மினிட்ல அவர் கிடைக்கல. ஸோ டெஸ்ட் ஷூட் பண்ணலான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க. கடைசியில் வச்சு செஞ்சுட்டாங்க கடைசி வரைக்கும். ராஜகுமாரன் சார் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அவர் வந்து நிறைய சுச்சுவேஷனில் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிரும், நமக்கு நடிப்பு அனுபவம் கிடையாது. அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூல் பண்ணுவார் நம்மளை. வேறு ஏதோ பேசுவார், அப்படியே பேசி அப்படியே கூல் பண்ணி அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே அப்படியே நம்மளை வெளியே கொண்டு வந்து திருப்பி அப்படியே திருப்பி உள்ளே கொண்டு வந்துடுவார் சீனுக்குள்ளே. அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நம்ம பரத் சாரை பற்றி சொல்லணும். இந்த படத்தில் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தது வந்து இன்டர்வல் பிளாக். இன்டர்வல் பிளாக்கில் பார்த்தீங்கன்னா கதைப்படி அவர் வந்து அந்த ஊர்லேயே வந்து ஒரு பெரிய ஃபேமிலியானவர், ஒரு பாக்ஸர். பட் அந்த சுச்சுவேஷனில் வந்து எதுவும் தன்னால் செய்ய முடியல அப்படின்றத வந்து டைலாக் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படி ஒரு ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அப்படியே, அதாவது அது இப்போ பெருசாக அழுற மாதிரி இது பண்ணுற மாதிரிலாம் நடிச்சிடலாம். பட் எதுவுமே பண்ணாமல் அப்படியே நின்னே ரியாக்ஷன் கொடுத்துருப்பா. அப்படி அது வந்து எக்ஸலண்ட், சூப்பர். இந்த படத்தில் ஹீரோயின் வந்து சுபிக்ஷாவும் ராதிகா பிரசித்தாவும் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ராதிகா வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடித்த மாதிரியே தெரியாது, அப்படியே எது ஒரு ரியலாக ஸ்கூல் டீச்சர் மாதிரியே பண்ணியிருப்பாங்க. அப்புறம் சுபிக்ஷா பார்த்திங்கன்னா அது படம் பாருங்கள், அது பயங்கர ஒரு ஃபன்னியான விஷயம் அது. ரெண்டு பேரும் உண்மையிலே அந்த கதைக்கு வந்து அப்படி ஆப்டாக இருக்காங்க ரெண்டு பேரும். ஏ வெங்கடேஷ் சாருக்கு வந்து நான் வந்து ரொம்ப thank பண்ணணும். Because இந்த கேரக்டர் வந்து ஏ வெங்கடேஷ் சார் பண்ணலாம் அப்படின்னோடனே நான் நேரில் போய் அவரை பார்த்தேன். ஒன்றுமே சொல்லலை அவங்க. உங்கள் படம் தானடா, அது நம்ம படம், நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து அது வந்து படம் ரிலீஸ் ஆனப்போ எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னாங்க. நான் என்றைக்கு அவங்கள போய் ஆஃபீஸில் பார்த்தேனோ அன்னையிலேருந்து இப்போ வாழ்த்து சொன்ன வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு, அதாவது ஏதோ ஒரு வகையில் அவங்க எனக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். விக்னேஷ், சாமிநாதன், பாலமுருகன், அப்புறம் கருப்புசாமி, அப்புறம் குரு, இவங்கெல்லாம் வந்து யாருமே இந்த படத்தை வந்து ஏதோ ஒர்க் பண்ணுறோம், சம்பளம் வாங்குகிறோம் அப்படி ஒரு வேலையாக நினச்சி செய்யலை. எல்லாமே இதை வந்து அவங்க படமாக நினச்சி செஞ்சாங்க. இது ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தது ஒர்க் பண்ணோம். ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே இது வந்து ஒரு சக்ஸஸ்ன்றது வந்து இது வந்து ஒரு ப்ரொடியூசராக நானோ இல்லை டைரக்டராகவோ இல்லை யாரும் வந்து தனியாக வந்து இதுக்கு வந்து சொந்தம் கொண்டாடுறதுன்றது வந்து கூடாது. இது வந்து ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒர்க் பண்ண படம். இதனுடைய வெற்றி வந்து எல்லாருக்குமே கிடைச்ச வெற்றி. இந்த படம் பார்த்த எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து எல்லா கேரக்டர்ஸுமே வந்து ரொம்ப லைவாக இருக்குது. ராஜகுமாரன் சார் வந்து நாங்கள் வந்து கொஞ்சமும் எதிர்பார்க்காத மாதிரி பண்ணியிருக்காங்க. பரத் சார் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு, அதாவது இந்த கேரக்டர் எடுத்துக்கிறதுக்கே வந்து ஒரு கட்ஸ் வேணும். உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருக்கா. அப்படி ஹீரோயின்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா கேரக்டர்ஸுமே சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே அந்த கேரக்டர்ஸை ஃபீல் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. நான் பண்ண கேரக்டரை வந்து பார்த்துட்டு எல்லோரும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குன்னாங்க. ஆக்சுவலாக இந்த படம் ஷூட் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்லாம் வந்து எதுவும் நம்ம எதிர்பார்த்து பண்ணல. பட் இருந்தாலும் அது ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது, பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ஆக்ட்ரஸ் ஸ்னேகா, அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் பிரசன்னா, அவங்க வந்து அவங்க ஆக்சுவலாக என்னை க்ராஸ் பண்ணி போனாங்க. போனவங்க திடீர்னு என்னை பார்த்துட்டு யோ சூப்பராக பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணாங்க. ஆக்சுவலாக அது பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோன்றது வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் நம்மளே மானிட்டரில் பார்த்துருப்போம், எடிட்டிங்கில் பார்த்துருப்போம், ரஷ் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி அதை பார்த்துட்டே தான் கண்ணில் பார்த்துட்டே இருக்கிறதுனால நமக்கு அதில் ஒரு விஷயம் தெரியல. பட் புதுசாக ஒருத்தவங்க பார்க்குறவங்க வந்து அது ரொம்ப எக்ஸைட் ஆகி சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் Suriya சார் பார்த்துட்டு எனக்கு விஷ் பண்ணார். ஆக்சுவலாக அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். Because நான் அது என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். Because நான் சிவகுமார் அங்கிளும் எங்கள் அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸு, அண்ணாவும் Suriya சாரும் ஃப்ரெண்ட்ஸு. நான் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண பையா படம் வந்து Karthi சார் கூட. அடுத்து அஞ்சானில் நான் Suriya சார் கூட ஒர்க் பண்ணேன். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அது அவங்க ஃபேமிலியும் நம்ம ஃபேமிலி ஒரு ஃபேமிலியாக தான் அப்படியே இருந்தது. கடைசியில் இந்த படம் எடுத்து நம்ம வந்து அதை பிஸ்னஸ்க்காக போகும்போது நான் வந்து Suriya சார்கிட்ட கொண்டு போனப்போ அவங்க பார்த்துட்டு இம்மீடியட்டாக வந்து நாங்கள் இதை வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷம். Suriya சாருக்கு thanks சொல்லணும். அதே மாதிரி 2Dயில் வந்து நம்ம 2D director Rajasekar sir இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு அஞ்சான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அவங்க பழக்கம். பட் ரொம்ப க்ளோஸ்லாம் கிடையாது. பட் இந்த படம் விஷயமா நாங்கள் ஆக்சுவலாக இது வந்து பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்குறத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்காம எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி ஆயிட்டாங்க. எப்போ பாரு நான் போனால் கமெண்ட் அடிக்கிறது, உனக்கு மவுண்ட் ரோட்டில் ஃப்ளெக்ஸ் வைப்பேன்டா அப்படின்னு சொல்கிறது, அப்படி ஒரு நல்ல ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் ஆகிடுச்சு எங்களுக்குள்ளே. ஸோ ராஜசேகர் சாருக்கு ரொம்ப thanks. அப்புறம் 2Dயில் வந்து முக்கியமாக சிபின்னு சொல்லலாம், ஒன் மேன் ஆர்மி அவர். இங்கே நாங்கள் 10 பேர் சேர்ந்து செஞ்சிட்ருக்க வேலையை வந்து 2D சார்பாக அவர் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ சிபிக்கு ரொம்ப thanks. வேறு இந்த படத்தில் ஒர்க் பண்ண பின்னாடி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த கீதா குரப்பா, அப்புறம் சப்டைட்டில் பண்ண ரேக்ஸ். ஸோ இவங்கெல்லாம் வந்து ரேக்ஸ்லாம் நான் அவங்க மீட் பண்ணதே கிடையாது. பட் அவங்க வந்து எல்லாமே அவங்க படம் மாதிரி ஃபீல் பண்ணி செய்கிறாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தினுடைய சக்ஸஸ் காரணமும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ப்ரொடியூசர் ஆனதுன்றது வந்து அதுவும் ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடந்த விஷயம்தான். நான் கோலி சோடா அண்ணன் கதை சொன்ன, ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண வேண்டிய படமே வந்து கோலி சோடா தான். 2007லேயே அதுக்குண்டான வேலைகள் நடந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது தள்ளி தள்ளி வரவும் நான் மீன் டைம் நான் போய் லிங்கசாமி சார்கிட்ட ஜாயின் பண்ணி நான் 3 படம் முடிச்சிட்டேன். அந்த டைமில் வந்து ஒரு நாள் நான் அண்ணன்ட்ட சொன்னேன், என்கிட்ட வந்து ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு வந்து இந்த படத்தை நம்ம இந்த டைமில் பண்ணலன்னா இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தப்போ அண்ணனுக்கு ஒரு நைட் ஒரு 12 o'clock phone பண்ணேன் வடபழனிலேருந்து. இந்த படத்தை நம்ம இம்மீடியட்டாக பண்ணோம் அப்படின்னு. இம்மீடியட்டாக பண்ணோன்னா ஏதுரா காசுன்னா, காசுன்றது வந்து அது எப்படி பண்ணுறோன்றலாம் தெரியாது, பண்ணுறோம் அப்படின்னு டக்கு டக்குன்னு நம்ம தெரிஞ்சவங்ககிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினோம். ஷூட் போயிட்டோம். ஷூட் போயிட்டு அது கடைசியில் பார்த்திங்கன்னா அது காட்ஸ் கிரேஸ் தான் சொல்லணும். அந்த படம் வந்து கம்ப்ளீட் ஆகி அது திருப்பி என் பாஸ்கிட்டே வந்து அவங்களே அதை வாங்கி இது பண்ணாங்க. அது ஒரு கிஃப்ட்டு தான் அந்த படம். என்ன நம்மளுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது, எங்களுக்கு ஒரு அடையாளமாகவும் அமைஞ்சது. இந்த படம் வந்து 10 முடித்த பிறகு இந்த படம் பற்றி அண்ணன் சொன்னப்போ நம்ம கோலி சோடால வந்து ஒரு பேனர் ஆரம்பிச்சிட்டோம். பட் அது வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகாமல் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும்னு நினைப்போம், ஓன் ப்ரொடக்ஷன்லேயே ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயந்தான் ப்ரொடக்ஷன்றது. ஸோ ப்ரொடக்ஷனாக இப்போ வந்து நம்ம ஒரு கம்பெனியாக ஃபார்ம் ஆகிட்டோம். ஸோ அஸ் it is அது இப்போ அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகும். பட் பேசிக்காக நான் வந்து ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படின்ட்டு தான் வந்தேன். எங்கள் அப்பா வந்து ஒரு டைரக்டர், அவங்க ஒரு 2 படம் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போது அப்பா பேரை காப்பாற்றணும், அண்ணனும் டைரக்டர், ஸோ அண்ணன் பேரையும் காப்பாற்றணும். கண்டிப்பாக நான் வந்து டைரக்ஷன் பண்ணுறது தான் என்னுடைய ஃபோக்கஸாக இருக்கும். ஆக்டிங் வந்து எல்லாருமே கேட்குறாங்க, ஆக்டிங் இப்போது இந்த படம் உங்களுக்கு நல்லா பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் ஆக்டிங்கை விட நான் டைரக்ஷனுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன், ப்ரொடக்ஷன் கூட அதுக்கப்புறம் தான்.
இந்த படத்தை எல்லாரும் கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பாருங்கள். Because இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட் படங்கள், இந்த மாதிரி கதை அம்சங்கள் உள்ள படங்கள் வந்து தொடர்ந்து வரணுன்னா ஆடியன்ஸ் நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா தான். இது ஆக்சுவலாக எங்கள் படம், இது வந்து இப்போ நீங்கள் பார்த்து எங்களுக்கு காசு வரணும், இதனால் நாங்கள் சம்பாதிக்கணும் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்ல. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்களை வந்து ஆடியன்ஸ் தேட்டருக்கு வந்து பார்த்தா தான் அடுத்த ப்ரொடியூசர் வந்து ஓகே ஆடியன்ஸ் இந்த மாதிரி படங்களையும் தேட்டருக்கு வந்து ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தொடர்ந்து இந்த மாதிரி கதை அம்சங்கள் உள்ள படங்களை வந்து செலக்ட் பண்ணி பண்ண தயாராக தைரியமாக வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பாருங்கள். தேட்டரில் பார்க்குறதுன்றது ஒரு வேறு ஃபீல் அது. ஸோ எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. தேட்டரில் வந்து பார்த்து கருத்து சொல்லுங்கள். Thank you.